பலார்னு அரைஞ்சிட்டு போயிடுச்சுங்க அந்த வேதம். என்ன வார்த்தை தெரியுமா குழந்தைகளே? நீங்கள் எல்லோரும் பதினேழு வயதிற்குட்பட்டவர்களாக இருப்பீர்கள் என்பது என்னுடைய நம்பிக்கை. இந்த வயதில் இதை உங்களுக்கு புரிந்துவிட வேண்டும் என்பது என்னுடைய இறை வேட்கை. சொல்லப்படுகின்ற சொல் என்ன தெரியுமா? காது இருக்கக்கூடியவன் கேட்க கடவன். இங்க இருக்கிற எல்லாருக்கும் தான் காது இருக்கு. எத்தனை பேருக்கு நான் சொல்றது உள்ள போகுது? காது இருக்கிறவன் எல்லாம் காது இருக்கிறவன் இல்ல. அந்த உணர்வு இருக்கின்றவன், அந்த கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கான தன்மை இருக்கின்றவன் தான் காதுடைய. காது இருக்குன்னா கேட்டுக்கோ, இல்லைன்னா போயிரு. வார்த்தைகள் வருகின்ற பொழுது குழந்தைகளே, உங்கள் காதுகளால், உங்கள் கண்களால், உங்களுடைய மூக்கினால், உங்களுடைய மெய்யினால், உங்களுடைய வாயினால், அது என்ன பஞ்சபூதங்கள் வருகின்றனவோ பஞ்ச புலன்களால் அப்படி எடுத்து பெரிய விஷயங்களை சாதிப்பதற்காக நான் சொல்லி தந்து கொண்டிருக்கிறேன். பெரிய விஷயங்களை சாதிப்பது என்பது சின்ன விஷயங்களை புரிந்து கொள்ளுதல். சின்ன விஷயம் தான். எவன மலை தடுக்கியா விழுறான், சின்ன கல் தடுக்கி தானே விழுந்துறான். இந்த சிறிய கல் எது? பெரிய விஷயங்களை நம்மால் சிந்திக்க முடியாதபடிக்கு பக்கத்துல உட்கார்ந்து உன் காதை ஒருத்தன் நோண்டிக்கிட்டே இருக்கிறானா, அதாலதான் பாழாக போகுது. இந்த வயசுல சில விஷயங்களை சொல்லிடணுங்க. சில விஷயங்களை நம்ம மறுக்கிறதுனால அந்த ஆசிரியர்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நம்ம சொல்றதெல்லாம் நம்ம பிள்ளைங்க கேட்கறது இல்லை. கிளாஸ்ல இப்படி உட்கார்ந்துருப்பான், நம்மளதான் பார்த்துட்டு இருப்பான், நல்லா இப்படி இருப்பான் அப்படிமா. அங்க இருக்கிறான்னு நினைக்கிறீங்க, எத்தனை கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிறானோ, எங்கெங்க இருக்கிறானோ, என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறானோ தெரியாதுங்க. நம்மளதான் கவனிச்சிருக்கிறான்னு நம்ம சொல்றோம். எல்லா டீச்சர்ஸும் சொல்ற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? கடைசியா எனக்கு தெரிஞ்சு சிலது யூனிவர்சல் வேர்ட் கோடிங் இருக்கு. டீச்சிங் முடிச்ச உடனே டீச்சர் you understand? நான் உஷாரா பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்க, அதை பத்தியா புரியலன்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் வந்து நிர்வாக அதிகாரிகளை வச்சுக்கிட்டு சொல்லணுங்கிறதுனால தான் சொல்றேன். நான் பட்டுக்கோட்டைக்கு போயிருந்தேன்ப்பா. உள்ள போயிட்டு ப்ரோக்ராம் அஞ்சு மணிக்கு போற லஞ்ச் ஏற்பாடு. அந்த ஒரு அம்மா நின்னுட்டு இருந்தது. அந்த ஆள் வந்து நல்ல மனுஷன், வந்து விட்டுட்டு போயிட்டார். வீட்டுல சாப்பாடு போடுவாங்க, நீங்க சாப்பிட்டுட்டு ரெடி ஆயிட்டு வாங்க, நான் ஒரு நாலு மணிக்கு வந்து கூப்பிட்டு, நான் ஸ்கூல்ல வந்து கொஞ்சம் டெக்கரேஷன் இருக்கு, நான் போறேன்ட்டு அவர் போயிட்டார். நான் உள்ள போய் போன உடனே உட்காந்து, உட்காருங்க உட்காருங்க அப்படி இல்ல நான் போய் உட்காருங்க உட்காந்து, இவர் யார் தெரியுதா அப்படின்னா, அவங்க முன்னால ஒரு ஆள் இருக்குது. இப்போ வந்து விட்டார்ல, அவர் தான் என் வீட்டுக்காரர். அவருடைய தாத்தா இருக்கார்ல, அவருடைய ஒண்ணு விட்ட சித்திக்கு ரெண்டு பேர பசங்க. அந்த ரெண்டு பேர பசங்களை இவருடைய கொழுந்தியாக தான் அவங்களை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கு. இப்ப புரியுதா அவருக்கு எனக்கு என்ன தொடர்புன்னாங்க. நான் என்ன சொல்லியிருப்பேன்னு நினைச்சீங்க? புரியுதாங்கிறாங்க. நான் என்ன சொல்லியிருப்பேன்? புரியுதுன்னு சொல்லிருவேன். ஏன்?
நம்ம பிள்ளைகள் புரியுதுன்னு நம்ம கிட்ட சொன்னா என்ன அர்த்தம்னா, இல்லேன்னு சொன்னா மறுபடியும் அதே கிளாஸ் நீ நடத்துவ, அதுக்கு பதிலா புரியுதுன்னு சொன்னா நான் தப்பிச்சிருவேன். பல புரிஞ்சிருச்சா அப்படின்னு உடனே புரிஞ்சிருச்சு அப்படின்னு அவங்க சொல்றதுக்கான ரகசியமே இதுதான். டீச்சர்ஸ் நமக்கு தெரியுதா? ஐயோ என் கிளாஸ்ல பிள்ளைங்க எல்லாரும் அதுங்க இன்னொரு விஷயம் பண்ணாங்க, அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்னா அப்பா கிளாஸ் முடியுதுன்னு தெரிஞ்சு சைலண்ட் ஆயிடுவாங்க அந்த டைம்ல மட்டும். எஸ் மேம் அப்படின்ட்டு நம்ம வெளியில போறதுக்கு முன்னாலே எழுந்து நிக்கும் பாத்திருக்கீங்களா? என்ன அர்த்தம் அதுக்கு? கிளம்புன்னு அர்த்தம். அதனால பிள்ளைகள் வந்து நம்ம பேசுறத புரிஞ்சுக்குதா புரிஞ்சுக்கலையா இல்ல. ஆசிரியர்களுக்கான உயர்வான இலக்கு என்ன தெரியுமா? பர்ஃபார்ம் பண்ணுதுங்களா? நீங்க நடத்தின கிளாஸ்ல பர்ஃபார்மன்ஸ்ல வந்திருக்குதா? அப்போ நீங்க பெரிய விஷயத்தை சாதிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஒரு குழந்தையை புரிய வைப்பதல்ல ஒரு ஆசிரியருடைய நோக்கம், இன்ஸ்பயர் பண்ணணும். எதுக்கு? டு ஆஸ்பயர். வெளிப்படுவதற்காக மன எழுச்சியை ஏற்படுத்துங்கள். ஒரு ஆசிரியராக இருந்து நான் சொல்லுகிறேன், நான் கண்டுபிடித்த ஆகப்பெரிய ஆசிரியம் என்ன தெரியுமா? எல்லா ஆசிரியர்களின் காலில் விழுந்தும் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து உங்கள் புத்தியை இந்த குழந்தைகளுக்கு தந்து விடாதீர்கள். அவர்கள் நம் புத்தியை பெறுவதற்காக நம் வகுப்பிற்கு வரவில்லை, அவர்கள் புத்தியை அவர்களுக்கு அறிமுகம் செய்து கொள்வதற்காக வருகிறார்கள். அவர்கள் யார் என்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள், உங்களை நீங்கள் அவர்கள் மீது திணிக்காதீர்கள். இதாங்க பெரிய விஷயம். பெரிய விஷயங்கிறது என்ன? ஏன் பொங்கல் வைக்கிற அதை சொல். இன்னொரு விஷயம் எங்க பட்டிமன்றத்துல சொல்லுவாங்க, உனக்கு தெரிஞ்சா தெரிய தெரியுமான்னு தெரியல, உனக்கு தெரிஞ்சுதான் இருக்கும். உம் பூஜை பண்றது, பூஜை பண்றோம்ல, பண்ணுவீங்களா வீட்டுல? விநாயகர் சதுர்த்தி எல்லாம் கொண்டாடுவீங்களா? ம் சரி. விநாயகர் சதுர்த்தி இல்ல கிருஷ்ண ஜெயந்தி இல்ல இந்த மாதிரி பொங்கல் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு செய்வாங்க. செஞ்சுட்டு ஃபர்ஸ்ட் எடுத்து என்ன செய்வாங்க? ஆஹ் வெரி குட், சாமிக்கு வச்சிருவாங்களா? சாமிக்கு வச்சுட்டு அப்புறமா என்ன செய்வாங்க? நமக்கு வைப்பாங்களா? அதுல கொஞ்சம் டைம் ஆகுமா? அந்த டைம் பார்த்து அப்ப பாத்ரூம் போயிடுவாரு. ரெடி ஆயிட்டு வரேன் சாப்பிடலாம். ஏன்னா அவர் பூஜை செஞ்சு டயர்டா இருப்பார், போயிடுவார். பையனுக்கு பசிக்கும். அம்மா இன்னும் சோறுல இலையில சோறு போட்டிருக்காது. சோ இலையில சோறு ரெடியா இருக்கிறது சாமி கிட்ட இருக்கிற சோறு. முக்கியமா இந்த பொங்கல் மாதிரியா இருந்தா கூட கையில பட்டதா தெரிஞ்சிரும். இந்த கொழுக்கட்டெல்லாம் வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கேன் தெரியாது. ஒரு பையன் என்ன பண்ணிட்டான், சரி நான் உனக்கு கேக்குறேன், பிரசாதத்தை சாமிக்கு வச்சிடணும், அதுக்கு முன்னால சாமி வைக்கிறதுக்கு முன்னால அதை சாப்பிடலாமா? ஏன்? சாமிக்கு நீ சாப்பிட்ட என்ன ஆகும்? சாமி கண்ண குத்திரும். நம்ம பையன் ஒருத்தன் இருந்தான், அவன் பூஜைக்கு முன்னால அவனுக்கு பசிக்குது, அவனுக்கால அவன் வெயிட் பண்ணவே முடியல, அப்பா வேற இல்ல, இப்படி பார்த்தான், எடுத்து சாப்பிட்டான். அம்மாட்ட கேட்ட, அம்மா பசிக்குதுமா. டேய் சாப்பிடப்படாதுடா. ஏன்? சாமி குத்திரோண்டா கண்ணு. பையன் தெளிவா சொன்னா குத்தாதுமா.
ஏண்டா நான் ஏற்கனவே சாப்பிட்டேமா, குத்தவே இல்ல. நான் என்ன சொல்றேன், பிரசாதத்தை படைப்பதற்கு முன்னால் சாப்பிடக்கூடாது என்பது ஒரு பண்பாடு. அது சாப்பிட்டா சாமி எல்லாம் கண்ணை குத்தாது, சாப்பிடப்படாது. ஏன்னா இறைவனுக்கு நாம் கொடுக்கக்கூடிய அந்த மன இரக்கம் இருக்கு இல்லையா, அந்த மன தாழ்ச்சி இருக்கு இல்லையா, அது உன்னை வேறு நிலையில் உயர்த்தி கொண்டே போகக்கூடிய ஒரு தன்மையை தரும் என்பதற்காக தான் அப்படி வச்சிருக்காங்க. முதல்ல பிரசாதம்னு என்னன்னு குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா அதுங்க அதை கேட்குமா? என்னன்னு பேசி கொடுத்துருங்க, சாமி கண்ணை குத்திரணும், அவன் குத்தாதான் சொல்லுவான். சாமிலாம் கோச்சிக்காது பிள்ளைகளா, நாம் நம் நிலையிலிருந்து தாழ்ந்து போவோம். இந்த பெண்களை ரொம்ப அழகா சாப்பாடு பரிமாறும் போது ஒரு விஷயம் சொல்லுவாங்க. சாப்பாடு பரிமாறக்கூடிய பெண்கள் முதலிலே சாப்பிட்டிருக்க கூடாது, நின்னபடி பரிமாறணும்பாங்க. ஏன் அப்படின்னா வயிறு நிறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கயேன், முன்னால இருக்கிறவங்களுடைய பசி புரியாது. பசியோடு இருக்கின்ற பொழுது நமக்கு பசிப்பது போல் தானே இவருக்கும் பசிக்கும் என்று அந்த கை அள்ளி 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 போடும் என்பதற்காகத்தான் சாப்பிடறதுக்கு முன்னால நமக்கு சோறு போட்டுருமான்னு சொல்றது. அதே மாதிரி ஆம்பளைங்களும் நீங்க சாப்பிடறதுக்கு முன்னால எங்களுக்கு சோறு போட்டாலும் நாங்க சாப்பிடுவோம், அதெல்லாம் ஒண்ணும் சாப்பிட மாட்டோம்னு சொல்ல மாட்டோம். நீங்களே எங்களுக்கு சாப்பாடு போடும்போது நீங்களும் சாப்பிடாம போடுங்க, நல்லா போடுவீங்க. அது பரிமாறுகின்ற ஒரு குணம், அவ்வளவுதான். விஷயங்களை சயின்டிபிக்கா புரிஞ்சுக்கோங்க குழந்தைகளை. பொங்கல் ஏன் வைக்கிறோம்? புதுப்பான். நான் ஒண்ணு சொல்லவா, பொங்கல்ங்கிறது நத்திங். அந்த அந்த ஐயா நல்லா சொன்னாருங்க, எல்லா மத விழாக்களுக்கும் ஒவ்வொரு கதை உண்டு. கதையே இல்லாத வெறும் வாழ்வியலினுடைய புதுமையை சொல்லக்கூடிய ஒரே விழா பொங்கல் திருநாள் என்கின்ற தை திருநாள் என்கின்ற தமிழர்களுடைய விழா. எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? புது பானைங்க, புது அரிசி, புது தண்ணி, புது வெல்லம், புதிய மஞ்சள், புதிய கரும்பு என்று புதியன விரும்பு. இன்றிலிருந்து உன்னுடைய லைஃப் புதுசா ஆரம்பிக்குதுங்கிற எழுச்சி கொள்வதற்காகத்தான் பொங்கல் அப்படின்னாலே பொங்குதல், வளம் பெறுதல், நிறைவடைதல், நிறைந்து நிறைந்து இருத்தல். அது அப்படி புரிஞ்சுக்கோங்க. அது ஒரு சடங்காக புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் சில விஷயங்களை மிஸ் பண்ணிடுவோம். என்ன கேட்டா பொங்கல் திருவிழாக்களுக்கு பெண் குழந்தைகள் தமிழ் மரபு படிக்கு வளர்ந்த பிள்ளைகள் ஆடை அணிய வேண்டும். நம்ம பசங்களுக்கெல்லாம் வேஷ்டி வாங்கி கொடு, வேஷ்டி கட்டிட்டு வரட்டும். கட்ட தெரியலங்க, கட்டிக்கோ ஒட்டிக்கோ, கட்டிக்கோ ஒட்டிக்கோ, கட்டிக்கோ ஒட்டிக்கோன்னு அலையறான். இதை நீ கட்டிக்கோ, இதை ஒட்டிக்கோன்னு. கட்டிக்கோங்கிறது நாற்பத்தஞ்சு, ஒட்டிக்கோங்கிறது பதினாறு. ஏ நீ தான் கட்ட கட்டு. வேஷ்டி இல்ல உன் மானம், உன் மரியாதை. அந்த ஆடையை ஒருபோதும் விடாதே. முக்கியமாக விழா காலங்கள்னு வரும்பொழுது உன்னை நீ அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் தமிழ் மரபோடு உன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற சிந்தனை உனக்கு வந்தால் நீ பெரிதினும் பெரிது பெறுவதற்கான வாய்ப்புகளில் ஆசீர்வாதமாய் இருக்கிறாய் என்று அர்த்தம். அங்கேயும் அதே பேண்ட், அந்த ஜீன்ஸ்ன்னு ஒண்ணு வந்திருக்கு, துவைக்கவே மாட்டான் போல. அவனுக்கு என்ன பிரச்சனை? நான் தோச்சா காயாது மிஸ், காயணுமே. அதுல வேற எனக்கு ரொம்ப ஆச்சரியங்க, என் பையன் உன் வயசு, உன்னை விட ஒரு வயசு பெரியவனா இருப்பான், ரெண்டு வயசு பெரியவனா, அவ்வளவுதான். பேண்ட்டை வச்சிருக்கிறான். போய் கேக்குறையா, என்ன கலாச்சாரம் இது, கிழிஞ்சிருக்குப்பா.
அதுவும் திட்டம் போட்டு கிழிச்சிருக்கான், ஆனா திட்டம் போடாம தானா கிழிஞ்ச மாதிரி கிழிஞ்சிருக்கு. அதனாலதான் அவ்வளவு காசம், பதினாறாயிரம் ரூபாய். அட அவனை வெட்டி வெயில்ல போட பதினாறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஒரு ஒரு கிழிஞ்சி போன ஒரு பேண்ட்டை வாங்கிட்டு வருவான். அதுவும் தானா கிழிஞ்ச மாதிரி கிழிஞ்சிருக்கு, திட்டம் போட்டு கிழிக்கல, அதை அப்படி அப்படி வச்சிருக்கான். என்னது இது? என்ன மரபு இது? நம்ம மரபு இல்லையே. நான் ஒன்னு இன்னொரு விஷயம் சொல்றேன், உங்க எல்லாருக்குமே ஒரு போதை இருக்கு. பெரிய விஷயத்த அப்படி தொடணுமா? ரொம்ப பெரிய விஷயத்த சொல்ல போறேன். பெரிய விஷயம் உன் கைக்குள்ள வரணும்னா தெரியல, கடந்து போயிருவ, கடக்காத. நான் எவ்வளவு உயர்வான நிலைக்கு போனாலும், எவ்வளவு உயர்வான நிலைக்கு போனாலும் என் நிலையை மறந்ததில்லை, என் சூழலை மறந்ததில்லை, என் ஆடையை மறந்ததில்லை. ஏனென்றால் நான் தமிழச்சி, என் மதம் வேறு, உங்கள் மதம் வேறாக இருக்கலாம், ஆனால் நீயும் நானும் தமிழ், தமிழ் பேசுகிறோம், தமிழ் மரபோடு இருக்கிறோம். தமிழ் என்பது என்ன தெரியுமா? என் ஆடை. தமிழ் என்பது என் உணவு. தமிழ் என்பது என் உறவு. தமிழ் என்பது என் வாழ்க்கையில் அனைத்தும், என் நாடி நரம்பு மூச்சு எல்லாம் தமிழ். ஆனால் பிழைப்பதற்காக பல அறிவுகள், பல விஷயங்கள், பல பயணங்கள், அது வேறு. இங்க வந்து நின்ன உடனே உங்க உங்க ஆட்கள் எங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தினாங்க. நீங்க பாத்தீங்களான்னு தெரியல, என்ன செஞ்சாங்க? Very good, very good, very good. என்னன்னா பூ கொடுத்தாங்க, பட்டயம் கொடுத்தாங்கன்னு சொல்லாம ஷால் போட்டாங்கன்னு சொன்ன பாரு. அதுல ஒரு சின்ன விஷயத்தை மட்டும், அந்த முடிச்ச மட்டும் அப்படி லூஸ் பண்ணிட்டு போறேன். முடிஞ்சா நீ அவிழ்த்துக்கொள் அல்லது நீ போட்டுக்கொள், அது உன் உன்பாடு, எனக்கு என்ன. ஏன் வந்த உடனே பெரியவர்களுக்கு ஒரு பெரிய சால்வையை எடுத்து உடலை மறைத்தார்கள்? நல்லா தெரிஞ்சுக்கோ, என்ன தாத்பரியம் தெரியுமா பிள்ளைகளா? மரியாதை என்பது உடலை மறைத்து வைத்திருத்தல். எப்ப நீ அதை திறந்து காட்டுறியோ அப்பவே மரியாதை போயிடுச்சுன்னு அர்த்தம். மூடி இருக்கிறது. ஆடை என்பது நம்முடைய அடையாளம், கிழிச்சு போட்டுக்கிறது இல்ல, கிழிச்சி உடலை காட்டுவது அல்ல என்றால் பண்பாட்டிலிருந்து கீழே இறங்கி இருக்கிறோம் பொருள். ஒரு காலகட்டத்துல பொம்பளை பிள்ளைங்களுக்கு நான் சொல்றேன், ஒரு காலகட்டத்துல நாம பிளவுஸே போட முடியாது. பிளவுஸ் போட்டா மார்பு அறுத்துட்டாங்க திருவிதாங்கூர்ல. அப்ப நடந்த போர் தான் வைக்கம் போர். மேல்சீலை இயக்கத்தை நடத்தினார் தந்தை பெரியார். இது என் உடல், நான் மறைத்துக் கொள்வேன், காட்ட மாட்டேன் என்று சொல்லி. ஏனென்றால் நாம முழங்காலுக்கு கீழே சேலை கட்ட முடியாது, அடிச்சு துவைச்சிருவாங்க, ரத்தம் பார்க்க விட மாட்டாங்க. மேலாடை அணியவே கூடாது. தாய்மார்களும் பாட்டிமார்களும் இளம் பெண்களும் போட முடியாத பிளவுஸ். போட்டீங்கன்னா வரி கட்டணும், மார்பு வரின்னு பேர் அதுக்கு, லக்ஸுரி டாக்ஸ், ஜிஎஸ்டி மாதிரி வரும். கடலை உருண்டை சாப்பிட்டா பதினெட்டு பர்சன்ட் கொடுக்கணும் நீ கவர்மெண்ட்டுக்கு. லக்ஸுரி டாக்ஸ் போட்டாங்க நமக்கு. பிளவுஸ் போடுறதுக்கு டாக்ஸ் கட்டுற நாட்டுல, ஏ இது என் உடல், என்னுடைய மானம், இதை நான் மறைத்துக் கொள்வேன் என்று நமக்கு சீலையை மாறாப்புல போட்ட எத்தனையோ பெரியவர்களுக்கு நாம் நன்றி செலுத்துவதை விட்டுவிட்டு அதை குறைத்து கொண்டு தெரியலாமா? முழங்கால் வரைக்கும் உயர்த்தி இருந்த சேலையை கணுக்கால் வரைக்கும் இழுத்து விட்டது யாரு? மணலி கந்தசாமி என்று கூறு என்ற மணலி கந்தசாமியை நம் குழந்தைகள் படிக்க வேண்டும். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, ஆடை அணிவதுதான் சுதந்திரம், ஆடை அவிழ்ப்பது அடிமைத்தனம். ஆடையை குறைத்துக் கொள்ளுதல் அடிமைத்தனம். ஆண்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த விஷயத்துல. அவங்கள நீ வந்து ஆடையை குறைச்சிடலாம், அவங்கள சினிமாவில் நீ பார்க்க முடியாது. ஜூரிச்ல ஆடினாலும் ஃபுல் கவரோட கவரேஜோட ஆடுவாங்க. நம்ம பொம்பளை பிள்ளைங்க தான் கால் கட்டிட்டு கையை கட்டிட்டு உடம்ப கட்டி எங்கே உடல் காட்டப்படுகிறதோ அங்கே அந்த பெண்ணினுடைய ஏதோ ஒன்று விற்பனை செய்யப்படுகிறது. மானமுள்ள தமிழச்சிகள் நம்முடைய உடல் அசைவுகளையோ உடலையோ விற்பனை பொருளாக மாற்ற மாட்டார்கள் என்பதுதான் நம்முடைய மண்ணினுடைய பண்பாடு. நாம் வீர தமிழச்சிகள், மானத்துடனான தமிழச்சிகள். அப்படிதான் நம்முடைய ட்ரெஸ் இருக்கணும், அப்படிதான் நம்முடைய சொல்ல இருக்கணும், அப்படித்தான் நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். இப்படி ரிபெல்லா புரிஞ்சுக்கோங்க ஒரு விஷயத்த, வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க. எத்தனை பேருக்கு ஜெயிக்கணும்னு ஆசை? மத்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஜெயிக்கணும்னு ஆசை.